astroved Tamil Channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களையும் நான் கடந்து தான் போகின்றது. அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியவில்லை. திறமை அறிவு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வெற்றியா? பொன்னும் பொருளும் மட்டுமே ஒரு மனிதனுக்கு துணையா? இல்லை, இல்லையே. ஏதோ ஒரு சக்தி நம்முடைய கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷிகளும் மகான்களும் ஞானிகளும் நம் நலன் பொருட்டு நவ கிரகங்களை அந்த காலத்திலேயே உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் பிறப்பு தெரியும், இறப்பு தெரியாது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம் வாழ்வில் நடக்கின்ற சூட்சும ரகசியங்களை எல்லாம் ஜோதிடம் என்ற பெயரால் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, இருந்தாலும் கூட அது நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. நம்ம எல்லாம் விஞ்ஞானத்தின் காரணமாக சந்திரனில் சென்று விட்டோம், சூரியனை நெருங்குகின்றோம், செவ்வாயை அடைய போகிறோம் என்றெல்லாம் நான் சொல்லலாம். இருந்தாலும் கூட கிரகங்களை வேண்டுமானாலும் அடையலாம். அதனுடைய சக்தியை அமானுஷ்யத்தை அடைய வேண்டுமானாலும் ஜோதிடத்தை நாம் சந்தித்தே தீர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்களும் குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவான், குரு சுக்ரன், அசுரகுருவாக இருந்தாலும் சுக்ரனுடைய பங்கு காரணம் களத்திரக்காரகன். இல்லறம், குடும்பம், கணவன் மனைவி உறவு, காதல், ஆண்மை அத்தனைக்கும் சொந்தக்காரன் களத்திரக்காரகன். அது மட்டும் கிடையாது, அச்சம் கலந்த உணர்வோடு நான் பார்க்கின்ற ஒரு சக்தி தான் சனீஸ்வர பகவான். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற சக்தியும் சரிதான். கர்மாவுக்கேற்ற பலன் அவனை இல்லாமலேயே செய்துவிடக்கூடிய சக்தியும் இவன் தான். ஆண்டவன் முதல் ஆண்டி வரை அத்தனையும் ஆட்டி படைக்கின்ற ஒரு சக்தி சனி பகவான். இவருடைய பெயர்ச்சி அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகிறது. நல்ல மனசு, தெய்வீகமான ஒரு உணர்வு, மனதால் மட்டுமல்ல உடலால் மட்டுமல்ல தீங்கிழைக்காமல் நல்ல முறையில் வாழ்பவனை சனி எந்த காலத்திலும் தொந்தரவு செய்ய மாட்டார். வினையோ விதியோ ஆசைப்படுவது தப்பு இல்லை. அதீதமான ஆசைப்பட்டு அதன் காரணமாக விளைகின்ற விளைவை 7 தலைமுறையில் நாம் பெற்றுதான் தீர வேண்டும். நாம் மட்டும் துன்பம் பண்ணலைங்க, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாப புண்ணியங்களும் நமக்கு சேரும். அது எப்படிங்க என்ன சேரும்னா, எங்கள் அப்பா சொத்துக்கு நான் கோர்ட்டுக்கு போகிறேன்ல, எங்கள் தாத்தா பாட்டன் சொத்துக்காக நம்ம போராடுறோம்ல, சொத்தோடு அவர்கள் அது மட்டுமா தருகின்றார்கள், கர்மாவையும் தானே தருகின்றார்கள். கண்ணுக்கு தெரியாமல். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி அற்புதம். 17/1/2023 பார்த்தீங்கன்னா சனி பகவான் திருக்கணித பிரகாரம் பெயர்ச்சி ஆகிவிட்டார். ஏனோ அந்த திருக்கணித பிரகாரம் பயிற்சியானதுடைய முழுமையான தாத்பரியத்தை, பலத்தை, நுட்பத்தை நம்முடைய வாழ்வில் உணர முடியவில்லை. இருந்தாலும் கூட நமக்கெல்லாம் தெரியும் திருநள்ளாறு. திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்தை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி என்பது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் நடத்தப்படுகின்றது, கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதே திருக்கணித வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரருடைய ஆலயம் அற்புதமான ஒரு ஆலயம் பாதசனீஸ்வரர். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை இந்த சனீஸ்வரர் பகவானை நெருங்கி தொட்டு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி தில தெய்வம் ஏற்றி வழிபடலாம். கர்மாவை முழுமையாக கழிக்கிற ஒரு அற்புதமான இடம்தான் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணியிலேருந்து சோழிங்கருக்கு போகும்போது இடையில பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து இடதுகை பக்கம் போனீங்கன்னா வனம் சார்ந்த இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை astroved tamil சேனலில் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருட காலம் நம்முடைய வாழ்வையே புரட்டி போட போகின்றார். இப்போ எப்படி இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், கோடி கோடியாக கொட்டும், தனம் வரும், அப்படியெல்லாம் ஒரு ஆசை காட்டி மோசம் செய்வேன். உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். காரணம் என்னென்னா நம்ம வந்து நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். நம்ம வந்து அறுசுவை உணவு சாப்பிடாட்டாலும் நிம்மதியாக சாப்பிடுகின்ற உணவு செரித்தாலே போதும். அதாவது மாட மாளிகை கூட கோபுரத்தில் தங்க வேண்டாம், கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கலாம் அவசியம் இல்லை. பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சில் ஒரு அமைதி இல்லைங்கிற மாதிரி நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல பிள்ளை போதுங்க. அதுதானே இந்த வாழ்க்கை. 6 அடி நிலம் தானே. அந்த வகையில் பார்க்கப்படும் இந்த சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்ச பிரகாரம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பார்ப்போம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த 2023 டிசம்பர் மாதம் இந்த வருடத்தின் இறுதியில் வரக்கூடிய சனி பகவானின் பெயர்ச்சி அடுத்த வருடம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி இல்லை, குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2020 இந்த 2024 27 2.5 வருட காலம் சனி பகவானுடைய ஆட்சி கர்மாவுக்கேற்ற பலனை தரப்போகிறார். சற்று கவனமாக இருங்க. அதாவது சனி பகவானை பொறுத்து அதை கொடுத்து இதை கொடுத்தெல்லாம் நம்மால் சரி செய்து விடவே முடியாது. நல்ல மனசுங்க, தூய்மையான எண்ணம், பிறகு தீங்கிழைக்காத ஒரு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சனி பகவானை திருநள்ளாறு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம்னா அதெல்லாம் பொருளாதாரத்துக்கு தகுந்த வாய்ப்பு இருந்தால் போங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மனசுங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக கட்டுப்பாடோடு இருந்தாலே போதும். உங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க. நல்லவன் நலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல விதம் 64 கலைக்கு அவன் நாயகனாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை பட்டு அவன் பட்ட துன்பம், நாடு இழந்து வீடு இழந்து மனைவி இழந்து பட்ட துயரத்துக்கு அளவே இல்லை. ஒரே ஒரு பொய்ங்க, இன்னைக்கு காலத்தில் பார்த்தா ஒரு பொய்யா 1000 பொய்யை அடுக்கடுக்காக சொல்கின்ற மத்தியில் ஒரு பொய்க்காக நாடு இழந்தான், வீடு இழந்தான், பிள்ளையை இழந்தான், தவறான பாதையை நோக்கி தர்ம நகர்ந்தான். இதெல்லாம் கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம், ஒரு உதாரணமாக இருக்குல்ல. தப்பான பாதையை நோக்கி நீ போகாத, போனால் இதுதான். அதைத்தானே என்னுடைய முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் சொன்னார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவான சொந்த வீட்டில் அமர்றார்.
அருமையான ஒரு வாய்ப்புங்க. சனி பகவான் பொறுத்தவரை எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக சொந்த வீட்டில் அமர்கிறது ஒரு அற்புதமான காலம். இதுவரை நீங்கள் இழந்த மண்ணானாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இழந்த மூன்று தானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இன்பமும் துன்பமும் மண், வீடு, நிலம், அது சம்பந்தமானது. மண், பெண் என்றால் சகோதர சகோதரிகள், மனைவி. அப்புறம் காரணமாக பிரிதல் வரலாம், கணவன் மனைவிக்குள்ள ஊழல் வரலாம், பிரிதல் வரலாம், திருமணம் நடக்கலாம். அத்தனை பெண் சம்பந்தம். பொண்ணு பொறுத்த வரைக்கும் செல்வம்னு சொல்லுவாங்க, பணம்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றினுடைய இழப்பிலிருந்து ஈடுகட்டுகின்ற ஒரு நல்ல செய்தியை சனி பகவான் செய்கின்றார். உங்கள் வாழ்க்கையில் யோககாரகனாகிய யோகம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? செல்வம் யோகம்தான், நல்ல மனைவி யோகம்தான், நல்ல பிள்ளை யோகம்தான். அதெல்லாம் கிடைக்காமல் படாத பாட்டு பட்டு விட்டீர்கள். காலம் கடந்தும் இன்னும் திருமணமாகவில்லை, படித்திருந்தும் அதற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை, அரசியலில் ஆன்மீகத்தில் முன்னேற்றமே இல்லாமல் கதறி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இந்த 2.5 வருட காலம் ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்தணுங்க. ஒரு சந்தர்ப்பத்தை எவன் ஒருவன் பயன்படுத்துகிறானோ அவன் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார். அரசியலில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒருத்தர் அவர் என்ன கொடி நட்டாரா, போஸ்ட் ஓட்டினாரா, இல்லை கட்சிக்கு பாடுபட்டார், அப்போ நல்ல வாய்ப்பு கிடைச்சிது, அற்புதமாக அந்த கட்சியை கைப்பற்றி நடத்தி செல்கின்றார். அரசியலில் மட்டுமா, திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு நிலையில் இருந்த மனிதன் அற்புதமாக மிகப்பெரிய நிலையை அடையலையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அறிவு திறமை மட்டுமல்ல, இந்த மாதிரி சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பத்தை கிரகங்கள் வழங்குகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசிக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் தாக்கம் ஏற்படும். அது மட்டும் சரியாதுங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் தேவகுருக்கு இணையான, ஏன் அதை விட ஒரு படி மிஞ்சியே போய் பலம் வாய்ந்தவர். தேவகுருவுக்கு இணையானவர் தான் சுக்கிரன். ஆண் திருமணமாச்சு, குழந்தை பிறக்கல, அது ஒரு வாழ்வே இல்லையே. ஒரு நல்ல திருமணமாச்சு, அதனுடைய அடையாளம், அதனுடைய வெளிப்பாடு தானே குழந்தை, வம்ச விருத்தி, அதற்கு கர்த்தா சுக்கிரன். காமத்திற்கு அவன் தான். நல்ல மனைவி அமைந்தால் மட்டும் போராது, அந்த சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம். அந்த பிரிதல் வந்து விட்டால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரிஞ்சு போயிடுறாங்க. சின்ன சின்ன விஷயம், ஒரு சின்ன சதாசரி விஷயம், யார் பேச்சையே கேட்டு வாழ்வை இழந்து விடுங்க. இந்த பிரிதல் வேணால் எளிதாக இருக்கலாம் ஜோதிட பிரகாரம். ஆனால் ஒரு கணவன் மனைவியை பிரிவதும் மனைவி கணவை பிரிவதும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோட இழப்பு இப்போ தெரியாத, காலம் கடந்து கண்கலங்கி நிற்கும் போது தான் தெரியும். கண்கெட்ட பிறகு சூரியனை வணங்கி என்னங்க புண்ணியம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது செவ்வாயினுடைய அருமையான ஒரு காலகட்டம். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிற ஆசைப்படுகின்றேன். காரணம், சனிக்கும் செவ்வாய் ஆகாத போது விதி தான். இருந்தாலும் கூட இந்த இடத்துல சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நல்லவனை நம்புறதை விட கெட்டவனை நம்பலாம். என் அனுபவம், நல்லவனை நம்பி நாசமாக போகிறத விட கெட்டவனை நம்பி நல்லா இருக்கலாம்ல. அப்படி தான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வருவேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனியும் செவ்வாயும் அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள, முதலாளி தொழிலாளிக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சொல்வீங்க, நீங்கள் அடுத்தவனை புரிஞ்சுக்கிறதுல பெரிய விஷயம் இல்லை, உங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது யாருக்குமே தெரியாது. அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தரக்கூடிய, புரிந்து கொள்வதற்கு காரண கர்த்தாவாகிய செவ்வாய் சிறப்பாக இருக்கிறதுனால அற்புதம். இனி விளையாடுங்கள் வாழ்க்கையில், தொழிலில், முன்னேற்றத்தில். இதுவரை உங்கள் வாழ்க்கை மதில் மேல் பூனை தான். வலப்பக்கம் போகிறதா, இடப்பக்கம் போகிறதா, நேராக போகிறதா என்று கலங்கிய உங்கள் வாழ்க்கைக்கு நேரான பாதையை நோக்கி நடப்பதற்கான ஒரு அற்புதமான காட்டக்கட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே தான். நான் சொன்னேன் அல்லவா, பாத சனீஸ்வரர் திருத்தணியிலிருந்து சோழிங்கருக்கு இடைப்பட்ட அந்த அகூர் பஸ் ஸ்டாப்பில் அங்கே போய் அந்த சனீஸ்வர பகவானுக்கு பஞ்சமுக தீபம், அதாவது தில தீபம்னு சொல்லுவாங்க, தில தீபத்தை ஏற்றி மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு தாக்கம். அது மட்டும் கிடையாதுங்க, மிதுனராசியை பொறுத்தவரை 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக சொந்த வீட்டில் அமர்கின்ற முழு பலனோடு சுக்கிரனுடைய துணையோடு செவ்வாயினுடைய அருளோடு மிகப்பெரிய ஒரு மாற்றம் பெறுவீங்க. காரணம் என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதாவதுங்க, திருப்பதி போனாலும் லட்டு சாப்பிடணும். திருப்பதிக்கு போயிட்டு அங்கே போய் எனக்கு சுகர் கேட்டால் அதில் என்னங்க அர்த்தம் இருக்குது? அனுபவிக்கணும் வாழ்க்கையில். அந்த அனுபவித்தலை தரக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக இருப்பதனால என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.